வணக்கம் மதுரை மக்களை, இனி வீடு இல்லைன்னு கவலைப்படுறீங்களா? இனி அந்த கவலை வேண்டாம். இந்த வீடு பார்த்தீங்கன்னா உங்களுக்கு 3 சென்டில் அமைஞ்சிருக்கு. மதுரை டு சிவகங்கை ரோட்டில் இருக்குது. முன்னாடி பார்த்தீங்கன்னா 30 அடி நல்லா ரோடு கொடுத்துருக்காங்க. அழகான உங்களுக்கு நல்லா போர்ட்டிகோ கொடுத்துருக்காங்க. போர்ட்டிகோ பார்த்தீங்கன்னா நல்லா டைல்ஸ் ஃபிட்டிங்லாம் அழகாக இருக்குது. வாங்க உள்ளவே பார்க்கலாம். உள்ளே போனீங்கன்னா நமக்கு ஒரு பெரிய ஹால் கொடுத்துருக்காங்க. ஹாலில் பார்த்தீங்கன்னா ஃபால் சீலிங் லைட்டு எல்லாமே நல்லா ஃபிக்ஸு சூப்பராக கொடுத்துருக்காங்க. இப்போ ஹாலில் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஒரு விண்டோ வந்துருது. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு டிவி வைக்கிறது கபோர்டு கொடுத்துருக்காங்க. அடுத்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஒரு பெட்ரூம் கொடுத்துருக்காங்க. அந்த பெட்ரூமில் பார்த்தீங்கன்னா நல்லா ஃபால் சீலிங் ஃபிட்டிங்லாம் சூப்பராக இருக்கும். லைட் ஃபிட்டிங்லாம் சூப்பராக இருக்கும். பெட்ரூம்லேயே பார்த்தீங்கன்னா உங்களுக்கு நல்லா ஒரு கபோர்டு, அருமையான கபோர்டு கொடுத்துறாங்க. அந்த பெட்ரூம்லேயே பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஒரு அட்டாச் டாய்லெட் கொடுத்துட்றாங்க. இப்போ அடுத்து நம்ம பார்க்க போகிறது பார்த்தீங்கன்னா கிச்சன் பார்க்க போகிறோம். கிச்சனில் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு நல்லா கபோர்டு, நல்லா நல்லா ஒரு கிச்சன், அதில் ஒரு விண்டோ கொடுத்துறாங்க. அதில் பார்த்தீங்கன்னா டைல்ஸ்லாம் கிச்சனில் டைல்ஸ்லாம் சூப்பராக நல்லா நல்லா அமைஞ்சிருக்கு. படம் போட்டு நல்லா கொடுத்துருக்காங்க. அப்புறம் பார்த்தீங்கன்னா பூஜை ரூம், பூஜை ரூமில் லைட் ஃபிட்டிங்லாம் சூப்பராக கொடுத்துருக்காங்க. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா நமக்கு ஒரு பெட்ரூம் வந்து கொடுத்துட்றாங்க. அந்த பெட்ரூமில் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு லைட் ஃபிட்டிங் அண்ட் ஒரு விண்டோ கொடுத்துட்றாங்க. அந்த பெட்ரூமில் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஒரு கபோர்டு நல்லா கொடுத்துட்றாங்க. அதுலேயுமே நல்லா உங்களுக்கு வந்து ஒரு டாய்லெட் இருக்குது. டாய்லெட் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்து இந்தியன் டாய்லெட். இந்தியன் டாய்லெட்டுமே நல்லா டைல்ஸ் நல்லா சூப்பராக ஒட்டி கொடுத்துருக்காங்க. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா வாங்க நம்ம மேலே போய் பார்க்கலாம். மேலே பார்த்தீங்கன்னா அழகான உங்களுக்கு சின்டெக்ஸ் கொடுத்துருக்காங்க. நல்லா ஹெட்ரூம் கொடுத்துருக்காங்க. அங்கேருந்து வியூ பாயிண்ட்லாம் சூப்பராக நல்லா இயற்கை காற்றுல அருமையாக இருக்கும் மக்களே. இப்போ இந்த வீடு உங்களுக்கு பிடிச்சிருந்தா நீங்கள் டிஸ்பிளே ஒரு நம்பர் கொடுத்துருக்கேன். அந்த நம்பரை வந்து கான்டாக்ட் பண்ணுங்கள்.